உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மத்தியில் Ethachum Sei YouTube channel நிர்வாகியும் ஆர்டி ஆர்வலருமான எங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய சமூக ஆர்வலர் திரு காளி வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
சகோதரர், சில நாட்களுக்கு முன்பதாக உங்ககிட்ட ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை குறித்து கேட்டாருன்னு சொல்லி சொன்னீங்க. அது தகவல் என்ன அப்படின்னா, வருவாய்த்துறை சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஆன்லைனில் வந்துருச்சு. அதுலேயும் குறிப்பாக வந்து சிட்டா பட்டா இதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி எஃப்எம்பியும் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறோம்.
டவுன் பண்ணுறோம்.
அந்த எஃப்எம்பியை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாதையே இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோமே, அதில் நம்ம நம்மளே குடிமக்களே ஒரு பாதையை வந்து நம்மளே வரைஞ்சி உருவாக்கி அதை ஒரு இதில் பாதை இருக்குன்னு சொல்லி கலர் கட்சி ஏதோ ஒன்று அடித்து அந்த ஆவணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு சார் பதிவாளர் அலுவலகத்தில் இது எனக்கு பத்திரப்பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையா, கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் உங்கள்கிட்ட வந்ததா சொன்னீங்க.
கண்டிப்பா.
அந்த தகவல் என்ன அப்படின்னு நீங்கள் உறவுகளுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ நம்ம வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நெருங்கி பத்து ஆண்டுகளுக்கு நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். இதே மாதிரி ஆர்டிஐ சார்ந்து மற்ற பிரச்சனைகள், நில பிரச்சனை நிறைய பேருக்கு நம்ம வழிகாட்டுதல்னு சொல்லியிருக்கோம். அப்படிங்கும்போது முதல் முறையா இத்தனை ஆண்டுகளில் வந்து முதல் முறையா நமக்கு கிடைச்ச அனுபவம்னா ஒரு எஃப்எம் வந்து கலர்ல கிடைச்சிச்சு.
கலர்ல ஆ சூப்பர்.
கலர்ல ஒரு எஃப்எம்பி. அதாவது இந்த இடத்துல பாதை இருக்குன்றதுக்கு ஒரு பச்சை கலரு, இந்த பக்கம் பாதை இருக்குன்ற ஒரு சிவப்பு கலர்ல ஸ்கெட்ச் அடிச்சு பத்திரப்பதிவும் பண்ணியிருக்காங்க அந்த எஃப்எம்பி. அதுதான் பெரிய ஆச்சரியமா. அதாவது இந்தியா தமிழ்நாட்டிலே வண்ண கலர் கலர் படத்துல ஒரு எஃப்எம்பி கொடுத்த ஒரு அதையும் பத்திரப்பதிவுல ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பத்திரப்பதிவு அலுவலரும் அதை ஏத்துக்கிட்டு பத்திரப்பதிவு பண்ணி சீரியல் நம்பர்லாம் போட்டு அது சம்பந்தமான இன்னொரு பிரச்சனை வரும்போது நான் ஒரு நபர் வந்து ஆர்டிஐ மூலமா அந்த ஆவணங்கள்லாம் கேட்கும்போது அதை டவுன்லோட் பண்ணும்போது தான் தெரியுது அவங்க கலர் ஸ்கெட்ச் அடிச்சு இந்த மாதிரிலாம் பாதெல்லாம் வழிகாட்டியிருக்காங்க அப்படின்றது.
அது அப்படி ஒன்று இல்லவே இல்லை.
இல்லவே இல்லை. இல்லாத ஒரு இடத்துல இவங்களே பாதையை உருவாக்கி கலர் ஸ்கெட்ச் எடுத்து அதை மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டி பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது எங்க பார்த்தீங்கன்னா coimbatore மாவட்டம் அரிசிப்பாளையம் அருகில் இருக்க மதுக்கரை தாலுகாக்குட்பட்ட ஒரு பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது.
ம்
நம்மகிட்ட பா சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு நம்மகிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது வழிகாட்டுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா இதுவரை நம்ம சந்திச்ச நபர்லேயே அவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர்.
ம் ம்
நம்மகிட்ட கருத்து கேட்டுக்கிட்டு நம்ம சொல்லுவோம், இதுக்கு இந்த ஆர்டிஐ போடுங்க, இதுபடி பண்ணுங்க, இந்த பதில் வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டாங்க, அடுத்தது என்னன்னு சொல்றோம்னு சொல்லுவோம்.
ம்
இதுதான் நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அவர் எல்லாத்தையும் ஆர்டிஐ போட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டாப்புல. எஃப்எம்பி கடந்த இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு இப்போ எல்லா அலுவலகத்தையும் என்னென்ன நம்ம நம்மள்ட்ட முதல் முறையாக வரும்போது நம்ம என்னென்ன சொல்லுவோமோ அது எல்லாமே அவரே செஞ்சுட்டு இந்த பாருங்க பதிலோட நான் வந்திருக்கேன், இதுக்கு ஒரு விளக்கு தீர்வு கொடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்தாரு.
சூப்பர்.
நமக்கே ஆச்சரியமா போச்சு. நம்ம வந்து ஒன்னாவது ரெண்டாவது அவர்கிட்ட போகும்போது பத்தாவது படிக்கிற அளவுக்கு போய் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் வித்தியாசமான சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்கள்.
பத்தாவது படிக்க கரெக்ட் கரெக்ட்.
அவர் காட்டின அவருடைய குடும்ப பிரச்சனை பிளஸ் சொந்தம் சார்ந்த பிரச்சனை தான். ஆனால் அது வந்து ஒரு பொது பிரச்சனைக்கு அளவுக்கு நம்ம எடுத்துக்காட்ட அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை அது.
ஆ கண்டிப்பா.
ஏன்னா ஏன்னா இப்போ கலர்ல எஃப்எம்பி வருதுன்னா அது வந்து கண்டிப்பாக அது எல்லாருக்கும் ஆச்சரியமானது. அவங்க வந்து ஒரு பூர்வீக இடத்துல வந்து அவங்க அண்ணன் தம்பிகள் பங்காளிக்குள்ள ஒரு பிரச்சனை இடத்தை பிரித்து கொள்ளும்போது ஒரு எஃப்எம்பியை காட்டி பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இதான் எங்களோட இடம், அவங்களோட இடம்ன்றது நம்ம ஹைலைட் பண்ணி காட்டுவோம், இல்லை சிவப்பு ஏதாவது ரவுண்டு பண்ணி காட்டுவோம், இதான் எங்களோட SurveyNumber அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஹைலைட் பண்ணும்போது ஒரு இடத்து ஒரு ரெண்டு இடத்துக்கு வந்து பாதையை வந்து அவங்களே வரைஞ்சிருக்காங்க.
ம் ம்
இப்போ நம்ம டிஸ்பிளேல நம்ம காட்டுறோம். ஆக்சுவல் எஃப்எம்பி தான்.
அவங்க பாதையை வரைஞ்சு ரெண்டு பாதையை ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்க, கலர் ஸ்கெட்ச் அடிச்சு இதுதான் இந்த இடத்துக்கான பாதை அப்படின்ற மாதிரியும் வரைஞ்சு காட்டியிருக்காங்க, டிஸ்பிளேல காட்டுறோம்.
அதையும் டிஸ்பிளேல காட்டுறோம்.
முதல் சந்தேகம் என்னன்னா, எஃப்எம்பி வந்து கலர்ல இருக்குதான்றதான் முதல் சந்தேகம்.
ம் ம் ம்
இந்த மாதிரி பாதெல்லாம் வரைஞ்சு பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க. ஒரு நம்பர் வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே வேற ஆளு கை மாத்திட்டாங்க.
ம்
மாத்தினதுனா நமக்கு தெரியாம எப்படி நமக்கு சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்து கூட்டு சொத்து எப்படி மாத்தினாங்கன்னு சொல்லி போய் பார்க்கும்போது தான் அந்த இடத்துக்கு வந்து எஃப்எம்பி வந்து கலர்ல வந்து இதுக்கு தனிப்பட்ட பாதை இருக்குன்னு சொல்லி காட்டியிருக்காங்க. இந்த பாதையை வரைஞ்சது எந்த இடம்னா அவங்களோட இடத்துல இல்லை, பக்கத்து இடத்துல வரைஞ்சிருக்காங்க பாதையை.
ம் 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 அது வேற பிரச்சனை.
இப்போ இன்னொரு பிரச்சனை அது, சரிங்களா? அது வேற பிரச்சனை. இப்போ எஃப்எம்பி கலர்ல வந்தது ஒரு பிரச்சனை, அதுல பாதை உருவாக்கியிருக்கு.
ம்
ஆனா அது அவங்க இடத்துல உருவாக்காம வேற ஒரு ஆளோட இடத்துல பாதையை உருவாக்கி அதான் எங்களோட பாதைன்னு சொல்லும்போது இப்ப என்னன்னா உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி எஃப்எம்பியோட பாதை இருக்குது, கலர்ல ஹைலைட் பண்ணிருக்காங்க பாரு பாதையை, இப்ப நான் அந்த பாதையை நீ எனக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி பிரச்சனை பண்ண வரும்போது தான் அப்ப அவரோட இடத்த அளந்து பாக்குறாரு.
ம்
அவரோட பட்டாப்படி அளவு இருந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா சரி பாதைன்னு சொல்லி விட்டுடலாம். ஆனா அந்த பாதையை அவரோட இடத்துல வரைஞ்சிருக்காங்க.
<laughs>
இப்ப நீங்க ஒரு இடம் வாங்கிருக்கீங்க, உங்க இடத்துல பாதையை வரைஞ்சிருக்கணும், ஆனா என் இடத்துல வரைஞ்சிட்டீங்க.
வரைஞ்சிட்டீங்க.
இப்ப என் இடத்துல இருந்து கேக்குறீங்க உன் இடத்த விடு அப்படின்னு சொல்லி, பட்டாப்படி உங்க அளவு இருக்குது, ஏன் பட்டாப்படி கொஞ்சம் மிஸ் ஆகுது, அந்த மிஸ் ஆகிற இடம் அந்த பாதைன்னு சொல்லி நீங்க வரைஞ்சிட்டீங்க.
ஆ ம்
அப்ப வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து மனு செஞ்சு கேட்கறாங்க எஃப்எம்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதுல வந்து வெட்ட வழியா இருக்குது, ஒரு கலர் எதுவுமே கிடையாது, எந்த பாதையும் அதுல காட்டவே இல்லை.
ம்
இப்ப இவருக்கு சந்தேகம் வந்துச்சு நம்ம சகோதரருக்கு. உடனே பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு இந்த ஆவணங்கள்லாம் நான் சரி கலாய் பண்ணுவேன்னு சொன்னேன்.
ம்
கலாய் பண்றதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க.
அனுமதி கொடுத்துட்டாங்க.
கலாய் பண்ணிட்டு பார்த்துட்டாப்புல பார்த்துட்டு இந்த ஆவணங்கள் வந்து நம்ம பத்திரப்பதிவு அலுவலகத்துல இருந்து நம்ம நகல் கேட்க முடியாது, அதுக்குன்னு உரிய கட்டணம் செலுத்தி தான் வாங்கணும்.
ஆமாம், கட்டணம் செலுத்தணும்.
ஆன்லைன்ல கட்டணம் செலுத்தி அந்த பத்திரப்பதிவு ஆவணங்கள் மொத்தமா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு பார்க்கும்போது அதுல சீரியல் நம்பர் எல்லாம் போட்டிருக்கு. அதுல ஒரு ஆவணமா இந்த எஃப்எம்பிஏ கலர் படம் அடிச்ச எஃப்எம்பிஏ அட்டாச் பண்ணியிருக்காங்க.
சார்பதிவாளர் அலுவலகத்துல கலர் படம் போட்டு அப்படியே ஆவணமா கொடுக்குறாங்க.
ஏத்துக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டு ஆவணங்களா ஏத்திருக்காங்க.
ஆ, அது சரி.
உடனே சகோதரர் என்ன பண்ணிட்டாரு, சார் அலுவலகத்துக்கு ஒரு மனு ஒன்று போட்டுட்டாரு.
ம் ம்
இந்த மாதிரி இந்த ஆவணப்பதிவுல இத்தனாவது ஆவணப்பதிவு இல்லை, இந்த ஆண்டுல பதிஞ்சதுல இத்தனாவது இணைப்பு ஆவணத்துல வண்ணத்துல எஃப்எம்பி போட்டிருக்காங்க, வண்ணத்துல கிடையாது.
ம்
இதோட உண்மைத்தன்மையை நீங்க ஆய்வு செஞ்சு அந்த பத்திரத்துல வந்து தவறுதலா திருத்தம் செஞ்சிருந்தாங்கன்னா அதை நீங்க பத்திரத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு, பத்திரப்பதிவு மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு, வட்டாட்சியருக்கு, சார் பதிவாளர் எல்லாருக்குமே ஒரு மனுவை போட்டார்.
ரத்து பண்ணுங்க. ரைட்டு.
இது அங்கே சுத்தி இங்கே சுத்தி எல்லாம் சேர்த்து கடைசியில மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு ஃபார்வர்டு பண்ணிட்டாங்க.
ம்
சார் பதிவாளர் வந்து உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு ஒரு மனு போடுறாங்க.
ஆ
எங்ககிட்ட ஒரு இணைப்பு வந்திருக்குது, அந்த இணைப்பு உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம், இதுல இருக்க எஃப்எம்பி படி தான் உங்க வட்டாட்சியர் அலுவலகத்துல இருக்க எஃப்எம்பி ஒண்மையா மேட்ச் ஆகுதா இல்ல ஆமா நீ பார்த்து சொல்லிட்டா நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அந்த மாதிரி ஒரு கடிதத்தை அனுப்ப அவங்க எல்லாம் பார்த்துட்டு நாங்க அனுப்புன படம் வந்து திருத்தம் எதுவும் பண்ணாம அசலான படம் நாங்க இதில் இணைச்சிருக்கோம், அந்த படம் தான் உண்மையான படம், நாங்க எந்த திருத்தங்களும் எந்த வண்ணங்களும் நாங்கள் அதுல போடவில்லை அப்படின்றத சொல்லி பதில் அனுப்பிச்சிட்டாங்க.
நாங்கள் பார்க்காம பதிவு பண்ணிட்டோம், நீங்கள் அதை பார்த்து எதுனாலும் சொல்லுங்க. ம் ம் அவங்க பதில் கொடுத்துட்டாங்க.
பதில் அமைச்சிட்டாங்க.
மாப்பிள்ளை மாட்டினாரு.
இப்ப இதுல இருந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதாவது இதை வந்து வட்டாட்சியர் அலுவலகத்துல திருத்தம் பண்ணல, விஏஓ பண்ணல, ஆன்லைன்லயும் பண்ணல.
ம் ம்
சரிங்களா? யாரு யாருக்காக பத்திரப்பதிவு பண்ண போனாங்களோ அவங்களே பண்ணிக்கிட்டாங்க.
ம்
அவங்களே ஒரு பாதையை உருவாக்கி கலர் அடிச்சு இப்படிதான் இருக்குன்ற மாதிரி பண்ணிட்டாங்க. இதுல முத இது என்னன்னா, வட்டாட்சியர் அந்த சார்பதிவாளருக்கு தெரிஞ்சிருக்கணும். சார்பதிவாளர் பல ஆவணங்களை பார்க்கக்கூடியவர், பல மாவட்டங்கள்ல இருந்திருப்பாரு, பல அலுவலகங்களை பணியாற்றியிருப்பாரு, பல வகையான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆவணங்கள்லாம் பார்த்திருப்பாரு. ஆனா எஃப்எம்பி மட்டும் இன்னும் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்குது.
ம் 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 ஆ ஆ ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அதிகபட்சம் பார்த்தா ஒரு சிவப்பு கோடு இருக்கும். புதுசா இப்ப உடைச்சிருந்தாங்கன்னா சிவப்பு கோடுல உடைச்சிருப்பாங்க. அப்படின்னா கூரை வீடு ஏதாச்சும் ஒன்று வரைச்சுன்னா அந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும்.
இல்ல, அதுலயுமே அந்த வரைதல் இல்ல திருத்தம் ஏதோ ஒண்ணு இங்க விஓ பண்றாரு இல்ல மேலதிகாரி பண்றாருன்னா அதற்கு மேல ஏதாவது ஒரு ஆர்டர் வேணும், ஏதோ ஒரு உத்தரவு வேணும், அதை வச்சுதான் அதிகாரியே திருத்தம் பண்ண முடியும்.
கடிதம் இணைக்கணும், உத்தரவு அதிகாரி திருத்தம் பண்ணணும். அப்படி இருக்கும்போது அவங்க பதில் கொடுக்குறாங்க, இது வந்து நாங்க கொடுத்தது கிடையாது, இதுல வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க, எங்களோட உண்மையான நகல் வந்து இதுல இணைச்சிருக்கோம், அதை வந்து நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மனுதாரருக்கு இதே பதில் கொடுத்துட்டாங்க ஒரு நகலை.
எஸ், கிடையாது. ஆ. ம் ரைட்டு.
மனுதாரர் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாவட்ட பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்து இந்த மாதிரி மனுதார யாரு இடத்தோட ப பயனாளரோ அவங்களே திருத்தம் பண்ணி முறைகேடா வந்து இந்த பத்திரத்தை பதிவு பண்ணிருக்காங்க, அந்த பத்திரத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மனு செஞ்சிருக்காங்க. இப்ப இது வந்து விசாரணையில இருக்குது அந்த பத்திரம்.
ம்
இது வந்து எங்களுக்கு ஒரு வியப்பானது. எஃப்எம்பி வந்து கலர்ல, அதுவும் பாதையை வந்து பச்சை கலர் சிவப்பு கலர்லாம் ஹைலைட் பண்ணி காட்டுற அளவுக்கு ஒரு எஃப்எம்பி இருக்குதா அப்படின்றப்ப அது போலி எஃப்எம்பி அப்படின்ற ஒரு சூழ்நிலை நமக்கு தெரிய வருது.
ஆ இல்லை, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நடக்குதாங்கிறதே பெரிய ஆச்சரியம்.
பெரிய ஆச்சரியம் அது. ஏன்னா நமக்கே முதல் முறை இந்த மாதிரி ஒரு இதை பார்க்கறது.
ஆமா, கண்டிப்பா பட்டாவுல பேரை வந்து திருத்தம் பண்ணி விட்டுருவாங்க, இப்ப இடத்த மாத்தி விட்டுருவாங்க, இந்த வேலையெல்லாம் நடக்கும்.
அது
ஆனா எஃப்எம்பில உரிமைதாரரே வந்து வரைஞ்சு பத்திரப்பதிவு பண்ணுங்கிறது இதுதான்.
எஃப்எம்பிலே வராது. அதை ஏத்துக்கிட்ட அந்த சார் பதிவாளர்களும் இன்னும் ஒரு கட்டம் மேல்
அதை தாண்டி நீங்க சொல்லும் போது இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நாங்க பார்க்காம பண்ணிட்டோம், நீங்க ஒழுங்கா பார்த்து சொல்லுங்கன்னு வட்டா பாருங்க, அதுதான் ஹைலைட்.
முறைப்படி. ஏன்னா அவரு சகோதரர் அந்த அளவுக்கு ஆர்டிஓ போட்டு எல்லாம் லாக் பண்ணி வச்சுட்டாரு, வேற வழி இல்லை. இதெல்லாம் நீங்க சாமானியனா போய் ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்திருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆர்டிஓ மூலமா ஒரிஜினல் ஆவணங்களை கொடுங்க கொடுங்கன்னு கேட்கும்போது ஒரிஜினல் ஆவணங்களுக்கும் ப பதிவு பண்ண ஆவணங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றப்ப இப்ப அந்த பத்திரத்தை ரத்து பண்ற அளவுக்கு வந்து போயிருக்காங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
இது வந்து ஒரு கிராஸ் செக் தான். நீங்க இப்படி சொல்லியிருக்க, என் இடத்த வந்து அளக்குறேன் இருக்க, பாதை இருக்குன்ற, அப்போ ஒரிஜினலா என்ன இருந்துச்சு, நீங்களே சுயமா கிராஸ் வெரிஃபை பண்ணி பார்த்தாலே பாதி பிரச்சனைகளுக்கு வாய்க்கா பிரச்சனை மாதிரி இது ஒரு இது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து நிறைய பேர் தீர்வு கிடைச்சிடும். இது வந்து நிறைய பேர் பாத பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை, எல்லா ஊர்லயும் அங்காளி பங்காளிகள் இடத்த பிரிக்கும் போது நீ பாதை விடுவ நான் பாதை விடுவேன், நிறைய பிரச்சனை போயிருக்கும்போது எனக்கு தெரியாம அவங்க பதிவு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தெரியாம இவங்க பதிவு பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி சூழ்நிலை பாதையை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு எஃப்எம்பிஎம் பத்திரப்பதிவு பண்ண எஃப்எம்பிஎம் ஒரிஜினலா என்ன இருந்துச்சு ரெண்டு ஒத்து ஒன்னா வச்சு பார்த்து எதுல வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் வந்து யார் திருத்தம் பண்ணியிருக்காங்க, அது அரசு ரீதியா அங்கீகரிக்கப்பட்ட திருத்தங்களா, அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன போன்றதை மனுதாரர்கள் வந்து தாராளமா அவங்களே பண்ணலாம்.
ஆமா ஆமா ஆமா. எஸ். ம் ம் ம்
இதுக்கு வந்து அரசாங்கத்தை போய் நம்ம பின்னாடி சுத்திக்கிட்டு மனு போட்டு என்ன பதில் வரலன்னு சொல்லி தெரியக்கூடாது. உங்க வேலை ஆகணும்னா நீங்க தான் மெனக்கிடணும்.
கண்டிப்பா
இந்த அளவுக்கு கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆவணங்கள் வந்து
அலுவலகத்துல வந்து ஆவணங்கள் வந்து திருத்திட்டார். நம்ம மனுதாரர் வந்து ஒரே விடாப்படியா இருக்காரு, முறைகேடான பத்திரப்பதிவு அது திருத்தம் பண்ணி அரசுக்கு வந்து இல்லாத ஆவணங்களை புதுசா உருவாக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
அதனால பத்திரத்தை ரத்து பண்ணுங்கன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாப்புல அவரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இதுல இருந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு அவேர்னஸ் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இந்த எஃப்எம்பி பிரச்சனை வரும்போது நிறைய பேர் இந்த எஃப்எம்பி தூக்கிட்டு வந்துட்டு இதில் பாதை இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க. அது ஆவணம்னு சொல்லி நம்ம முழுசா ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீங்க அப்படின்னு.
கேட்டுக்கொள்ளுங்க.
ஏன்னா சார்பதிவாளர் அலுவலகம் போயே வந்து ஒரு போலியான எஃப்எம்பி வந்து கிரியேட் ஆயிருக்கிறது தான் இந்த செய்தியோட உண்மையான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அப்படிங்கிற போது ஒரு நபர் வந்து தூக்கிட்டு வந்து இதாண்டா உண்மையான எஃப்எம்பி சொன்னா நீங்கள் நம்ப தேவையில்லை. நீங்களே இந்த அதை அடுத்தடுத்து ஆர்டி மூவ் பண்ணி இதோட ஒரிஜினல் தன்மை என்ன இருக்குது, வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்ன இருக்குது, வி அலுவலகத்தில் என்ன இருக்குது, நீங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் எப்படி வாங்கி பதிஞ்சு அந்த ஆவணங்கள் என்ன இருக்குது அப்படின்னு ஆர்டிஐ போட்டதுனால தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கவே முடிஞ்சது.
இதே வெகுளியான ஆட்களா இருந்தா அவங்க பா- அவர் பாதை இருக்குன்னு சொல்லி அவர் விட்டுலாமா சொல்லி அவருடைய இடத்துல இருந்தா நான் குறைவு ஏற்பட்டிருக்குமே தவிர விழிப்புணர்வு இருந்திருக்காது அது.
எஸ், கரெக்ட், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆகவே இந்த சம்பவத்தில் நீங்கள் எல்லாம் விழிச்சுக்கணும் அப்படிங்கிற கேட்குறோம். இவ்வளோ நேரம் வந்து கேட்ட கேள்விக்கு ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக வந்து பதில் சொல்லியிருக்கீங்க. மீண்டும் நல்ல பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறோம் சொல்லுவாங்க.
நன்றி சார்.